சில பாவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, விலகி ஓடுங்கள். அந்த சில விஷயத்துக்கு ஓட வேண்டிய விஷயத்துக்கு நீ ஓடணும். ஆண்டவர் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கப்பலின் அந்த படகின் முன்னணியில் படுத்திருந்தார்னு இருக்கும். சொல்லுவாங்க, எது வீக்கஸ்ட் பார்ட்டோ அங்கே கர்த்தர் இருப்பாராமா உன்னை பாதுகாக்கிறதுக்கு. நீ அவருக்கு ஒத்துழைக்கணும். நீங்கள் போய் என்ன செய்யக்கூடாது, அந்த வீக்கஸ்ட் பார்ட்டில் உட்காந்துக்கூடாது. உட்காந்துட்டு எல்லாம் பரவாயில்ல, நான் அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது. சில இடத்துக்கு ஆண்டவர் போக வேணாம்னா போகக்கூடாது, அவ்வளோதான், நிறுத்திடணும், ஸ்டாப். ஏன்பா உன்னை ஆண்டவர் நீ உனக்கு அந்த இடத்துல கிடைக்கிறதான சில ஆசீர்வாதங்களை விட உன் ஆத்மா கர்த்தருக்கு ரொம்ப முக்கியமானது. நீ அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் கர்த்தரோடு ஆத்மா இல்லாமல் நீ வாழவே முடியாது. சில விஷயங்கள் ஆண்டவர் போக சொல்கிறாரா போயிடுங்க, தள்ளி போக சொல்கிறா தள்ளி போயிடுங்க, ரிஜெக்ட் பண்ண சொல்கிறா ரிஜெக்ட் பண்ணுங்க, வேணான்னு சொல்லிட்டுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால கொஞ்சம் நஷ்டம் வருதா, நீங்கள் கர்த்தருக்கு ஏதாவது விட்டீங்கன்னா கர்த்தர் அதை பல மடங்கு உங்களை கனப்படுத்துவார். இவன் எனக்காக இதை வேணான்னு சொல்லிட்டு வந்தானே, அவனுக்கு பிடிச்சதை வேணான்னு சொன்னானே, இந்த உலகத்தில் அவனுக்குன்னு விருப்பமானது அந்த விஷயம் இருக்குது, ஏதோ ஒன்று அதை எனக்காக வேணான்னு சொன்னானே அப்படின்ட்டு அதை விட பல மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். நீங்கள் விடுவது கொஞ்சமாக இருக்கும், கர்த்தர் கொடுப்பது அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு அங்கே இருந்தீங்கன்னால் ஒரு நாள் விழுந்து போவது காரணமாக இருக்கும். கர்த்தர் ஒரு இடத்த விட்டு போக சொன்னால் போங்க, அவ்வளோதான், அது நல்லது. அல்லேலூயா. நீங்கள் எதிர்கொண்டு போவது முக்கியம் அல்ல, வஸ்திரம் தரித்திருப்பது முக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், எதிர்கொண்டு போறீங்க, ஆனால் நித்திரை மயக்கமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, எண்ணெயை கொண்டு போ, அதே நேரத்தில் விழித்திரு, ஆவியில நிரம்பிரு, அபிஷேகத்தில் இரு. அட் the same time உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செய்யுங்க, கேர்ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏமாந்தீங்க களைகளை கொண்டு வந்து விதைச்சிருவாங்க. இயேசு தெளிவாக சொன்னாரு, புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஒருத்தன் புத்தி இல்லாதவன் தான், இன்னொருத்தன் புத்தி உள்ளவன் தான், அவன் எதிர்கொண்டு போக புறப்பட்டவன் தான், மணவாளனை சந்திக்க போனவன் தான். ஆனால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்துட்டினா உங்ககிட்ட இருக்கிற குறை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். விழித்திருந்தால் நீ வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறது உனக்கு புரிஞ்சிடும். ஆனால் சபைக்கு தான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறதே தெரியல. விழித்திருந்தா அந்த மணவாட்டி சொல்றா, நான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறேன். கர்த்தர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு ஆயத்தம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக அவரை சந்திக்கிறவன் அவர் கொடுத்த வஸ்திரத்தை பத்திரமாய் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்வார், நான் உனக்கு நான் கொடுத்ததை நீ நான் வருமளவும் பற்றி கொண்டிரு, அதை வச்சுக்கணும். ரெண்டாவது, நீ வச்சிருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அவர் வர வரைக்கும் எங்கிட்ட இருக்குதுன்னு அதில் கரை திரையெல்லாம் ஏற்படுவதற்கு என்ன செய்யக்கூடாது, அனுமதி கொடுக்கக்கூடாது. கரை திரையற்ற மணவாட்டி வஸ்திரம். அவர் வரும்பொழுது எதிர்கொண்டு போகிறவர்கள் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா.